மராத்திய மாநில இந்திய நாடார்கள் பேரமைப்பு நடத்திய முப்பெரும் விழா மும்பை தாராவி சயான் ரயில்வே நிலையம் அருகில் உள்ள மார்னிங் ஸ்டார் பள்ளி மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்திய நாடார்கள் பேரமைப்பின் நிறுவன தலைவர் திரு ராகம் சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள் தலைமை தாங்க அவைத்தலைவர் மாஸ் ஸ்டான்லி மணிவண்ணன் நாடார் அவர்கள் முன்னிலை வகித்தார். பொருளாளர் பொன் நாராயண பெருமாள் நாடார் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். சிறப்பு அழைப்பாளராகவும் சிறப்புரையாற்றிய தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு ManoThangaraj அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் தேட்சணமாற நாடார் சங்க கல்விக்குழு தலைவர் கரூன் நாடார், தமிழர் பாசறை சுரேஷ் நாடார், மாநில ஆலோசகர் பன்னீர்செல்வம், வியாபாரிகள் முன்னேற்ற அணி மாதவன், காமராசர் நாடார் பேரவைத் தலைவர் முருகன் நாடார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தேட்சணமாற நாடார் சங்க சேர்மன் காசிலிங்கம் நாடார், தேட்சணமாற நாடார் சங்க செயலாளர் மைக்கேல் ஜார்ஜ் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு நன்றி உரை மாநில சுயதொழில் அணி தலைவர் டெல்வின் ராஜன் நாடார் அவர்கள் நிகழ்த்தினார். மும்பை மாநகர தலைவர் யோவான் ஜெபகுமார் நாடார் மற்றும் மாநில தொழில்நுட்ப அணி தலைவர் ஆனந்த் சகாயராஜ் நாடார் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் சிவந்தி ஆதித்தனார் நற்பணி மன்ற தலைவர் ரசல் நாடார், தானா நாடார் சங்க தலைவர் சந்திரன் நாடார், மலையாண்டி இட்லிவாலா முத்துகிருஷ்ணன் நாடார், பாஜக அமர்நாத் மண்டல பொதுச் செயலாளர் தங்கராஜ் நாடார், டுமிடி நாடார் சங்க தலைவர் காசி நாடார், வடகிழக்கு மும்பை பாஜக துணைத் தலைவர் ராஜ்குமார் நாடார், அலங்கார் நிறுவனத்தின் இயக்குனர் அந்தோணி நாடார், தேட்சணமாற நாடார் சங்க கல்விக்குழு உறுப்பினர் மலைராஜ் நாடார், மொரார்ஜி நகர் தமிழ் சங்க தலைவர் பாண்டி நாடார், அணி சிவகாமி மன்ற தலைவர் அமரன் நாடார், நாடார் வம்சம் அறக்கட்டளை தலைவர் ராஜன் நாடார், நாடார் வம்சம் அறக்கட்டளை செயலாளர் மனோஜ்குமார் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மராத்திய மாநில நிர்வாகிகள் மகளிர் அணி முத்துலட்சுமி நாடார், சாந்தி நாடார், வர்த்தக அணி செயலாளர் நாயனார் நாடார், வர்த்தக அணி பொருளாளர் சாமுவேல் நாடார், மும்பை மாநகர இளைஞரணி தலைவர் ஆண்டர்சன் நாடார், தாராவி கிளை தலைவர் சுயம்புத்துறை நாடார், தாராவி கிளை துணைத் தலைவர் மோசஸ் நாடார், தாராவி கிளை துணை செயலாளர் தங்கராஜ் நாடார், போவாய் கிளை செயலாளர் ராஜன் நாடார், பாண்டூர் கிளை தலைவர் குணாதாஸ் நாடார், பாண்டூர் கிளை துணைத் தலைவர் எஸ் ராஜா நாடார், பாண்டூர் கிளை பொருளாளர் ராஜலிங்கம் நாடார் மற்றும் விழா குழு ஒருங்கிணைப்பாளர்கள் அமைப்பு செயலாளர் மார்டின் குமார் நாடார், துணைத் தலைவர் ராஜன் நாடார், துணைத் தலைவர் பெல்டன் நாடார், மாநில இளைஞரணி தலைவர் இசக்கிமுத்து நாடார், மாநில சுயதொழில் அணி பொருளாளர் ராஜா நாடார், தாராவி கிளை செயலாளர் மகாலிங்கத்துறை நாடார் ஆகியோர் உட்பட மும்பை மாநகர திமுக செயலாளர் ஜேசுராஜ் மற்றும் பாஜக தலைவர் ஆல்வின் தாஸ் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.